மக்களை, இந்த ஒரு செய்தி நீங்கள் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலி சைடு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஒரு தேசிய கட்சியோட அலுவலகத்தை அடித்து நொறுக்கியிருக்காங்க. இது எப்படி எளிமையாக கடந்து போக முடியும்? கொஞ்சம் தினுசான பிரச்சனை தான் இது. முதல்ல யார் யாருக்கும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் என்ன ஜாதியில் இருந்தாங்க, எத்தனை வருஷம் ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ண முறையில் எதுவும் தவறுகள் இருக்கா, கரெக்டாக கல்யாணம் பண்ணி வச்சாங்களா கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள், இந்த அடித்து நொறுக்குனாங்கல்ல இவங்க யார், இவங்க கூட ஏதோ ஜாதி சங்கங்கள் வந்ததாக சொல்கிறாங்களே அவங்க யார், இப்போ அடித்து நொறுக்கியாச்சு, இப்போ வரைக்கும் இந்த வழக்கில் என்ன நடக்குது, இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேரும் ஏதோ வெளியே விட்டதா சொல்கிறாங்களே அது என்ன, இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தால், உங்களுக்கு என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களை தெளிவுபடுத்தும். இதை பற்றி முழுமையாக முழு தகவலையும் நம்ம எடுத்தாச்சு. எடுத்த தகவலை பாயிண்ட் பை பாயிண்ட் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். இந்த வீடியோவில் இருக்க போகிறது அதான், கம்யூனிஸ்ட் அலுவலகத்துக்கு என்னாச்சு. உற்சாகமாக வணக்கம் சொல்கிறேன், வாங்க பேசலாம். முதல் விஷயம் மக்களை, நெல்லையில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை புறத்தை சேர்ந்த அதே பகுதியில் நம்பிக்கை நகர்னு சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கை நகரில் மதன் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்காப்புல. இவருக்கு 28 வயசு ஆகுது. இவர் பார்த்தீங்கன்னா பாளைய பெருமாள்புரத்தை சேர்ந்த முருகவேல் அப்படிங்கிறவரோட பொண்ணாக இருக்கக்கூடிய உதய தாட்சாயினி அப்படிங்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. 23 வயசு அந்த பொண்ணுக்கு. ரெண்டு பேரும் எவ்வளோ நாளாக லவ் பண்ணுறாங்கன்னா 6 வருஷமாக லவ் பண்ணுறாங்க. 6 வருஷமாக லவ் பண்ண பிறகு மதன் அப்படிங்கிற இருக்கார்ல, அவரோட குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க யாருமே எதுவுமே சொல்லலை. பட் இந்த பெண் இருக்காங்கல்ல, இவங்களோட குடும்பத்தில் அந்த பையனை லவ் பண்ணக்கூடாது, அந்த பையனை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உனக்கு வேறு மாப்பிள்ளை பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம், நம்ம நார்மலாக பார்க்குறது தமிழ் சினிமாவில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் அந்த குடும்பத்துக்குள்ளே நடந்திருக்கு. அந்த லவ் அந்த குடும்பம் வந்து ஏற்றுக்கல. பட் அந்த பொண்ணு என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த பையன் கூட இருந்தால் சரியாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் குடும்பத்தை விட்டுட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறதுக்காண்டி எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணும்போது இவங்களுக்கு டக்குன்னு என்ன தோணி இருக்குன்னா, கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணி இருக்கு. பட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்திருக்கலாம், உறவினர்கள் யாரும் இருந்திருக்கலாம், அது மூலியமாக கல்யாணத்தை அங்கே நடத்திக்கலாம்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்களான்னு தெரில. கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா பண்ணுறாங்க. பாளைய ரெட்டிப்பட்டி சாலையில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. லெனின் சிலை முன்னாடி போலீஸோட உதவியோட ஜாதி மறுப்பு திருமணம் ரெண்டு பேரும் செஞ்சுக்கிறாங்க. ஸோ போலீஸ் அங்கே இருந்திருக்காங்க, போலீஸோட உதவியோட தான் அந்த திருமணம் நடந்திருக்கு. ரெண்டு பேருமே மேஜரு, ரெண்டு பேருமே அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. ரெண்டு பேருமே கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் அவங்க வாழ்க்கையை தீர்மானிச்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் நடந்துருச்சு அப்படிங்கிற செய்தியானது ஊரில் பரவும் இல்லை, அது மாதிரி வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சு போன பிறகு அந்த பொண்ணு வீட்டோட சில ஜாதி சங்கங்கள் ஒன்று கூடிட்டாங்க. ஒன்று கூடி இந்த அலுவலகத்துக்கு போகிறாங்க. அலுவலகத்தில் போய் பேசுகிறாங்க, ஏன் பொண்ணை எப்படி நீ கல்யாணம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சில விஷயங்கள் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி சில விஷயங்களை பேசுகிறாங்க. பேச்சுவார்த்தை வந்து கொஞ்சமாக வாக்குவாதமாக மாற ஆரம்பிக்குது. வாக்குவாதமாக மாற ஆரம்பித்த பிறகு அந்த அலுவலகத்தை அடித்து நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடித்து நொறுக்கி அந்த அலுவலகத்தை அதை தடுக்க வருவாங்கல்ல கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள், அவங்களே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு மிக முக்கியமாக அடி விழுந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பேரோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருத்தரோட பேர் வந்து பழனி, ஒருத்தரோட பேர் வந்து அருண்ராஜ் அப்படிங்கிறது இன்னொருத்தரோட பேர்.
இவங்க 2 பேருக்கு கொஞ்சம் அடி பலமாக விழுந்திருக்கு. இவங்க இல்லாமல் அந்த அலுவலகத்துல இருந்த சில பேருக்கும் அடி விழுந்திருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ இந்த அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தாக்குதல் செஞ்சதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த 13 பேரில் 5 பேர் பெண்கள் அப்படிங்கிறது நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த 5 பேரில் பார்த்தீங்கன்னா அந்த 13 பேரில் பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து ஒருத்தவங்களுக்கு குழந்தை இருக்குது, ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப வயசானவங்கன்னு சொல்லி அவங்க 2 பேர் மட்டும் கைது பண்ணல, மற்ற 11 பேரையும் வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய செய்தி தெரிவிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலுக்கு தலைமையேற்று செஞ்சது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு ஜாதி சங்க தலைவர். அந்த ஜாதியோட பேரை நாங்கள் பதிவு செஞ்சோன்னா இது ஒரு தேவையில்லாத ஒரு பதத்தட்டை நம்மளோட சமுதாயத்தில் உருவாக்கும். ஏன்னா இவர் யார் அப்படிங்கிறது பட்டியலின சமுதாயம் அப்படிங்கிறது செய்திகளில் போடும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இவர் பட்டியலினம், அதாவது அந்த மாப்பிள்ளை வந்து பட்டியலினம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பொண்ணோட ஜாதி என்ன அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. இந்த பந்தல் ராஜா அப்படிங்கிற ஒருத்தர் சொல்கிறேன்ல, அந்த பந்தல் ராஜா அப்படிங்கிற ஒருத்தர் யாருன்னு தேடி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஜாதியை தெரிஞ்சுக்கலாம். அந்த ஜாதி நம்ம சொல்ல போனால் 2 பேருக்கான ஜாதியை பார்க்குறவங்க மனசில் வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால தான் இது அந்த ஒரு விஷயத்தை நம்ம இங்கே கடந்து போகிறோம். அந்த பந்தல் ராஜா தலைமையில் தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. பந்தல் ராஜாவையும் கைது பண்ணிட்டாங்க, அவங்களோட கூட்டாளிகளும் கைது பண்ணிட்டாங்க, 5 பெண்களையும் கைது பண்ணியிருக்காங்க. 9 பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு செஞ்சு இந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பெரும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டாங்க. தேசிய கட்சியாக இருக்கிறதுனால பெரிய லெவலில் இந்த செய்தி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் தமிழ்நாட்டை தாண்டி வெளியும் போக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதும் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த வழக்கில் இந்த செய்தியில் இதுதான் முழுமையாக நடந்திருக்கு. முழுமையாக நடந்த அத்தனை விஷயங்களும் இங்கே பதிவு செஞ்சாச்சு. அதே நேரம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் குறிப்பிட்டு இந்த வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேன். நெல்லை அப்படிங்கிற அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நாங்குநேரி அப்படிங்கிறதும் இதே பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த மாணவன் மேலே தாக்குதல் நடந்த ஒரு விஷயத்தை பார்த்தோம். அந்த மாணவன் அதுக்கு எதிராக என்ன சாதிச்சான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி கடையில் பார்த்தீங்கன்னா பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு தின்பண்டம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தீண்டாமை ஒன்று ஃபாலோ பண்ணாங்கல்ல, அதையும் பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நெல்லையில் ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்ச ஒரு கம்யூனிஸ்ட் அலுவலகத்தையே தேசிய கட்சியை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அந்த பகுதியில் ஜாதி ஏற்றத்தாழ்வு, ஜாதி அடக்குமுறையானது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த திருநெல்வேலி பகுதியில் நடக்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது. அந்த வருத்தத்தை இங்கே பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.